கோவையை குரும்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஏழு வயது சிறுவன் மித்ரன் ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிடங்களில் பதினைந்து கிலோமீட்டர் தொடர்ந்து ஓடியபடி பதினோராயிரத்து ஐநூற்று இருபது தடவை சிலம்பம் சுழற்றி உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். தமிழக பாரம்பரிய கலைகளான சிலம்பம், அடிமுறை, வேல்கம்பு, வாள்வீச்சு போன்ற தமிழ் பாரம்பரிய கலைகளை சிறுவயது முதலே ஆர்வமாக கற்று வருகிறார். இந்த நிலையில் சிறுவனின் ஆர்வத்தை கண்ட அவரது பயிற்சியாளர் பிரகாஷ் ராஜ் சிலம்பம் சுழற்றுவதில் பிரத்யேக பயிற்சி வழங்கியுள்ளார். அதன்படி ஒற்றை சிலம்பத்தை பதினைந்து கிலோமீட்டர் தொடர்ந்து ஓடியபடி ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிடங்களில் பதினோராயிரத்து ஐநூற்று இருபது தடவை சிலம்பம் சுழற்றி உலக சாதனை படைத்துள்ளார். குரும்பபாளையம் ஆதித்யா குளோபல் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த சாதனையை இந்திய உலக சாதனை புத்தகம், யூரோப்பியன் உலக சாதனை புத்தகம் மற்றும் அமெரிக்கன் உலக சாதனை புத்தகங்களில் இடம் பிடித்துள்ளது. சாதனை மாணவன் மித்ரனுக்கு உலக சாதனை புத்தகங்களின் கோவை மாவட்ட தலைவர் பிரகாஷ்ராஜ் கோப்பை, பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். சாதனை நிகழ்ச்சியில் முல்லை தற்காப்பு கலை துணை பயிற்சியாளர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு மித்ரனை உற்சாகப்படுத்தினர்.
இந்த பாருங்க. Come on, Mithran, come on, Mithran, come on, come on, come on, தங்கம். Super Mithran, super. Come on, come on, முடியும், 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 உன்னால முடியும். Super தங்கம், சூப்பர் தங்கம். Super super super. Super super. பேச வைக்காதீங்க, பேச வைக்காம ஓடுங்க. ஆ மேடம் இங்கே பாருங்க. ஆ அப்படி இல்லை மேடம், கேமரா இங்கே பாருங்க, கேமரா பாருங்க. எடுத்துறேன், மட்டும் வரணும். சரிங்க பாருங்க மேடம், இங்கே பாருங்க.
வெயிட் வெயிட் மேடம், ஒரே நிமிஷம்.
சரி பார்க்கலாம்.
தற்போது நம்முடைய மோகன் சார் அவர்களுடைய கையால் வழங்கப்படுகிறது. இந்த இடத்துல பயிற்சி உருவாக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுல பெருமை கொள்கிறோம்.
சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் கீழே இருக்கு, ஃப்ரேம் கொஞ்சம் கீழே இருக்கு. மேடம் சரிங்க மேடம், சரிங்க. ஆ, ஃப்ரேம் கொஞ்சம் இறக்கி. ஆ, ரெடிங்க பாருங்க. முன்னாடி வாங்க. ஆ, ரெடிங்க பாருங்க, கேமரா பாருங்க. மேடம் நின்னுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இண்டி India Book of World Record, American Book of World Record, European Book of World Record, இந்த மூன்று இன்டர்நேஷனல் புக்கோடைய கோவை மாவட்ட தலைவர் பிரகாஷ் ராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் ஒன்பது வயசு சிறுவன் மித்ரன் அப்படிங்கக்கூடிய மாணவர் வந்துட்டு தொடர்ந்து ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் ஓடி சிலம்பம் சுற்றி, அது ஒரு ஹேண்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி பதினாயிரத்தி ஐநூற்றி இருபது முறை சு சுழற்சி முறையில் இந்த புக் ஆஃப் ரெக்கார்டில் வந்துட்டு இடம் பிடிச்சிருக்காரு.